கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுதும் இந்த ஏழாம் மாதம் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று புதன்கிழமை காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் மறுபடியும் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதே ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன், கவனிங்க. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. அந்தபடி முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்துமாவானான் என்று எழுதியிருக்கிறபடி பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். இங்க ரெண்டு ஆதாமை குறித்த காரியத்தை இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஒன்று, மண்ணால் உருவாக்கப்பட்டு நாசிலே சுவாசத்தை ஊதி ஜீவ ஆத்துமாவாக்கப்பட்ட ஆதாமை குறித்தும், இரண்டாவது ஆதாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பரத்திலிருந்து இறங்கி வந்தவர், பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர். அந்த ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். எப்படி பார்த்தீங்களா? உயிர்ப்பிக்கிற ஆவியார். அந்த ஆதாமை உயிர்ப்பித்தவர் கர்த்தர். ஆனா இந்த ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவராய் இருக்கிறார். இவர் வந்த பிறகுதான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகுது. எல்லாம் சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்டீங்களா? ஆமா. அபிஷேகம் பண்ணப்பட்டீங்களா? ஆமா. ஆவியானோடு உங்களுக்கு உறவு இருக்குதா? ஆவியானவரா? அது எப்படி? நான் பரிசுத்த ஆவியெல்லாம் பெற்றிருக்கிறேன். பரிசுத்த ஆவியை நீங்க பெறும் பொழுது உங்க மேல ஒரு அபிஷேகம் வரும், உள்ள ஆவியானவர் வருவார், ஆவி வரும். இல்லை, இந்த ஆவினால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு பேரு மகிமையின் ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியாகிய மகிமை உள்ள ஆவியானவர் மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை என்னை அனுப்பினார் என்று சொல்லி இங்கே ஏசாயா அறுபத்தோராம் அதிகாரத்திலும் ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலையும் இந்த காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே ஆவியானவர் வந்தால் உயிர்ப்பிப்பார். எதை அப்படின்னு கேட்டா, உள்ளான மனுஷனை உயிர்ப்பிப்பார். உள்ளு உள்ளுக்குள்ள ஆதாம் ஏவாள் அந்த கனியை புசிக்கும் நாளிலே நீங்கள் சாகவே சாவீர்கள் என்று சொன்ன அந்த காரியத்துல சாவா என்று சொல்வதற்கும் சாகவே சாவீர்கள் என்பதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அப்படின்னா என்ன கேட்டோம், முதல் மரணம் எங்க ஆரம்பிக்கு அப்படின்னா ஆவி ஆத்மா ரெண்டுமே மரித்து போகிறது. எப்ப?
இந்த கனியை புசிக்கிற நாளிலே நீங்கள் சாகவே சாவீர்கள் என்று சொன்னார். அவர்கள் இந்த வார்த்தையை மீறி புசித்த பிறகு சாவு உண்டாயிற்று. இந்த சாவு எப்ப மறுபடி ஜீவன் அடையுது அப்படின்னு கேட்டா, இந்த ஆவியானவர் வந்து உயிர்ப்பிக்கிறார் இல்லையா, அப்பந்தான் இது உயிரடையுது. இப்ப பழைய மரணத்துக்கும் புதிய ஜீவனுக்கும் இடையில சிலர் ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ரெட்ட வாழ்க்கை, அந்த வாழ்க்கையெல்லாம் மாபெரும் தவறு. ஒன்றை களைந்து போட வேண்டும், இன்னொன்றை தரித்து கொள்ள வேண்டும் என்று வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. எப்படி? அந்த எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள். எப்படி பத்திலா? மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயல். அப்ப அங்க தேவ சாயல் உள்ளவர் தான் ஆதாம். தேவனுடைய சாயலா உருவாக்கப்பட்டான். பாவம் செய்த பொழுது அவன் மனுஷ சாயலா மாற்றப்பட்டான். இந்த மனுஷ சாயலாய் மாற்றப்பட்ட மனிதனை தேவன் மறுபடி என்னவா மாற்ற விரும்புகிறார்? தேவ சாயலாய் மாற்ற விரும்புகிறார். இதை மாற்றுவதற்காகத்தான் ஆவியானவர் நமக்குள்ளே வந்திருக்கிறார். ஏதோ அந்நிய பாஷை பேசிட்டு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு படுத்தோம் இல்லை. நமக்குள்ளே ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்ன ப்ராசஸ் அப்படின்னா, ஆவிக்குரிய ஒரு ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. மகிமையும் மறுரூபமும் உங்களுக்குள்ளே தொடங்கிவிட்டது, அது உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் இந்த காணொலி வழியாய் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை போட்டிருக்கிறோம். உங்களுக்குள்ளே ஒரு புது ஜீவன் இருக்கிறது, ஒரு புதிய மகிமை இருக்கிறது, ஒரு புதிய பிரசன்னம் இருக்கிறது, ஒரு மறுரூப சாயல் இருக்கிறது. இதை குறித்து அடுத்த காணொலியில பார்ப்போம். இப்போ நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காய் நன்றி. இந்த மாதம் ஆண்டவரே, இந்த ஜூலை மாதம் கடைசி தேதியில ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம். தொடர்ந்து நாளைய தினத்திலே ஆண்டவரே எட்டாம் மாதம் முதலாம் தேதி பிறக்கப் போகிறது. அதற்கு முன்பதாக இந்த ஆவி ஆத்ம சரீரத்தை நாங்கள் சரி செய்து வாழ, உமக்கு நேர கொண்டு நிறுத்த, மகிமையின் சாயலை அடைய, மறுரூப சாயலை அடைய அனுக்கிரகம் பண்ணுவீராக. ஆவியார் உதவி செய்யட்டும். பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.